ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. பெரியவாவினுடைய திருவடியை சிக்கனை பற்றி ஜெகன் புகழும் ஜெகத்குரு மனித புனிதர், இந்த மண்ணை மக்களை காப்பதற்காகவே காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் கரைந்த ஞான சுடர் பேரொளி கலவை தந்த அறுபத்தி எட்டாவது சொரூபி ஞானக்கடல் ஜெகத்குரு பெரியவருடைய பெரும்பாதங்களை சிக்கன பற்றி ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
जय जय शङ्कर हर हर शङ्कर।
பெரியவாவும் இராணுவ வீரர்களும். பெரியவாவை ஞானக்கடல் என்று சொல்வதா, வேதத்தின் வித்து என்று சொல்வதா, அறிவுச்சுடர் என்று சொல்வதா, குழந்தைகளை நேசித்தவர் என்று சொல்லுவதா, சமதர்மத்தை பரப்பிய மா மனிதர் என்று சொல்லுவதா, எப்படி எத்தனை அடைமொழியை போற்றாலும் அத்தனை அடைமொழிக்குள்ளும் பொருந்தி வரக்கூடிய ஒரு மேன்மை மிகு மனிதர் மகா பெரியவர் தான். அவர் இராணுவ வீரர்களோடு சந்தித்து சிந்தித்து உரையாடிய பல அனுபவங்களில் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய இலங்கை எல்லைப்பகுதி, இந்திய சீன எல்லைப்பகுதி, இந்திய பாகிஸ்தான் எல்லைப்பகுதி, இதையெல்லாம் சிவாஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு பனிமுகடு, ரொம்ப இடர்பாடுகள் மிகுந்த இந்த பகுதியில் பணியாற்றக்கூடிய இராணுவ வீரர்கள் அவர்களுக்கு ஓய்வு கிடைப்பது என்பதும் ஒரு மனிதர்களோடு மனம் விட்டு பேசுவது என்பதும் அரிதினும் அரிது. நம்ம இது குறித்தெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. ஏனென்றால் சுதந்திர தினம் வந்தால் கூட நாம் சுதந்திரமாக அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை கழித்து விடுகின்றோம், அல்லது சுதந்திரமாக நம் மனதிற்கு பிடித்த ஏதோ செய்கையை செய்கின்றோம். அன்றைக்கு கூட சுதந்திர தியாகிகளை பற்றி, இந்த தேசத்திற்கு உயிர் நீத்த தியாக சீலர்களை பற்றி, பனித்துளியை விட பரிசுத்தமாக வாழ்ந்தவர்களை பற்றி நாம் சிந்திக்க மறந்து விடுகின்றோம். ஆனால் இராணுவத்திற்கு வெயிலென்றும் பனியென்றும் பாராமல் தங்களுடைய இன்னுயிரை தந்து தன்னுடைய தாய் திருநாட்டை காக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்கள் மீது அளவு கடந்த அன்பு செலுத்தியவர் மகா பெரியவர். அதனால்தான் இந்திய சீன யுத்தம் வந்தபோது அவர் பெரிய ஹோமம் பண்ணி அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து விட்டார். ஒருமுறை இந்திய பாகிஸ்தான் யுத்தம் நடந்தபோது போர் வீரர்கள் விரைவில் குணமாகுவதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரி மூலியமாக தேன் தயார் பண்ணி அதை பூஜையில் வைத்து கொடுத்து விட்ட கதையெல்லாம் நான் நிறைய புத்தகங்களில் வாசித்திருக்கின்றோம்.
பெரிய பெரிய இந்த ஓரிக்கை மணிமாமா, நம்முடைய தேனம்பாக்கம் சந்திரா அண்ணா போன்றவர்கள் சொல்ல செவிமடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்போ நான் சொல்கிறது வந்து காஷ்மீர், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், சீனா எல்லையோரம் பணியாற்றக்கூடிய சிவஸ்தானத்தில் உள்ள இராணுவ வீரர்கள் ஒன்று திரண்டு சிறப்பு பயிற்சி அதை முடித்தவங்க நம்முடைய பெரியவா அந்த பகுதியில் வடநாட்டு பகுதியில் முகாம் இருந்தபோது ஒன்று திரண்டு அவரை சந்திக்க வந்திருக்காங்க. எல்லாரும் கர்னல்லேருந்து அத்தனை பேரும் பெரியவாளை பார்த்து வியந்து அவருடைய எளிமை, அவரை பற்றி தெரிந்து கொண்ட செய்திகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு, அதில் ஒரு தமிழ் கர்னல் என்ன பண்ணியிருக்காரு, பெரியவா இவங்கெல்லாம் தங்களுடைய மூச்சுக்காற்றை எப்படி அடமானம் வைத்து சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் பாடுபட்டார்களோ அப்படி இரவு பகல் பாராது, கண் துஞ்சாது, ஏஎம் பிஎம் பாராது பணியாற்றக்கூடிய இந்த இராணுவ வீரர்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, மன தைரியமாக செயல்படுவதற்கு ஏதேனும் மந்திரங்கள் இருந்தால் சொல்லிக் கொடுங்கன்னு அந்த போயிருந்த ஒரு ஐம்பது அறுபது இராணுவ வீரர்கள், கர்னல் எல்லாரையும் கீழே அமர சொல்லிட்டு அனுமனை பற்றி ஒரு பெரிய பாடமே எடுத்தாராம். உலகத்திலேயே சர்வ வல்லமை படைத்தவர் அனுமன் தான். நீங்கள் அனுமன் சாலிசா படிக்கணும். அனுமன் சாலிசா படித்தா என்னென்ன சிறப்பு? உலகத்திலேயே நோய் தீர்க்கக்கூடிய மந்திரம் ராம மந்திரம். அந்த ராமன் இல்லைன்னா இந்த மண் இல்லை. ஆனால் அந்த ராம மந்திரத்தையே காப்பாத்தினது அனுமன் தான். காரணம், அனுமன்டேந்தி சீதை பிரிஞ்சு போன போது பாதி செத்துட்டா ராமன். அப்போ இந்த அனுமன் தான் போய் சீதையை அசோகவனத்தில் பார்த்துட்டு அண்டர் நாயகன் அருள் தூதன்னு கணையாளியை கொடுத்து அவளுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துட்டு கண்டேன் கற்பினுக்கு அணியவளேன்னு சொல்லி ராமநாமத்தை காப்பாத்தினாரு. போர்க்களத்தில் லக்ஷ்மணன் மூச்சர்பட்டு கடந்த போது, ராமன் துடித்த போது ராமனினுடைய பாதி இருதய துடிப்பு லக்ஷ்மணன் தாங்கிறத குறிப்பால் உணர்ந்த அனுமன் சஞ்சீவி மலையே கொண்டு வந்து அனுமனின் மூலமாக லக்ஷ்மணன் உயிர்ப்பித்தான் என்றால் அந்த அனுமன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் போர்க்களத்தில். இதையெல்லாத்தையும் விட ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டா, ராமன் மீது உயிரை வைத்திருந்தவன் பரதன். அந்த பரதன் பதினாலு வருஷம் கழிச்சு ராமன் வரலன்னா தீக்குள்ள இறங்கிடுவேன்னு போன போது அவன் கரம் பற்றி, உங்க அண்ணன் வந்துக்கிட்டே இருக்காரு, எல்லாம் முடிஞ்சது, வர்ற வழியில பரத்வாஜ முனிவர் ஆசிரத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, கோதண்டராமன் சீதாராமன் இப்ப சாப்பாட்டு ராமனா இருக்காரு, வந்துருவாருன்னு சொல்லி தீக்குள்ள இறங்கக்கூடாதுன்னு உயிரை காப்பாத்தியதும் அனுமன் தான். ராமநாமத்தை காப்பாற்றி, சீதையை காப்பாற்றி, லக்ஷ்மணனை காப்பாற்றி, பரதனை காப்பாற்றி இவர்கள் மூலமாக ராமநாமத்தையே உயிர்ப்பித்து தந்தவன். எனவே அனுமன் சாலிசா சொல்லுங்க. அதுவும் சொல்ல முடியலையான்னு சொன்னா புத்தீர் பலம் யசோ அப்படிங்கிற அந்த அனுமனுடைய ஸ்லோகத்தை கடகடன்னு சொல்லி நாலு வரி ஸ்லோகத்தை திரும்ப சொல்லுங்க. புத்தீர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்தோ அப்படின்னு அப்படியே அந்த ஸ்லோகத்தை அப்படியே ஒவ்வொரு நா வாய்க்குள்ள நுழையாம இருந்து அத்தனை பேருக்கும் சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி அதுவும் வரலையா, ராம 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 ஆஞ்சநேயா நமோ நம, ராம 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 ஆஞ்சநேயா நமோ நம அப்படின்னு ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. இராணுவ வீரர்கள் உங்களுக்குள்ள மன தைரியம், மன ஆற்றல், வலிமை, ஒருமுகத்தன்மை, வெற்றி, இலக்கு நோக்கிய பயணம் உண்டுன்னு சொன்னபோது கர்னல்லேருந்து அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ணி கண்ணீர் விட்டாங்களாம். நாங்க உலகத்தையே காக்கக்கூடிய கருணைக்குரியவர்கள்னு சொல்லுவாங்க, எங்களையும் காத்த கருணை கடவுள் நீங்க தான் கைகூப்பி வணங்கினார்களாம். அப்படி இராணுவ வீரர்கள் மீது அன்பு செலுத்திய பெரியவாவினுடைய பெருங்கருணையை நினைத்தாலே ஆனந்த கண்ணீர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.